அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான அன்பின் ஆண்டவரும் தன் ஜீவனை கொடுத்து நமக்கு ஜீவனுள்ள புதிதான மார்க்கத்தை ஏற்படுத்தி தந்த கல்வாரியின் ஆண்டவர் அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் என்ற மணவாட்டியான சபையை அவர் சேர்த்து கொள்ள வர இருக்கின்றபடியினால் தேவன் இந்த நாட்களிலே அவரை சபையாய் தொழுது கொள்ளக்கூடிய தேவ ஜனங்கள் ஒவ்வொருவரும் தேவாதி தேவனுக்கு உகந்த சபையாய், தேவாதி தேவனுக்கு ஏற்ற சபையாய் ஆராதிக்கவும் ஊழியம் செய்யவும் உன்னதத்தை நோக்கி பார்த்து பிரகாசமடையவும் தேவன் நாட்களிலே சபைகளில் அவர் எதிர்பார்க்கின்றபடியினால் இந்த நாட்களில் நம் தேவனாய கர்த்தர் அவருடைய பரிசுத்தவான்களின் ஐக்கியம் என்ற சபை என்ற கூட்டாய்மையை தன்னோடு கூட்டி சேர்த்துக் கொள்ள வர இருக்கின்றபடியினால் சபை பரிசுத்தம் அடைந்து அவருக்கு பிரியமான கனி கொடுக்கும் ஜீவித்தில் வளர வேண்டும் என்று நம் ஆண்டவர் நம்மில் எதிர்பார்க்கின்றபடியினால் இந்த நாளிலும் அவருக்கு ஏற்ற அதற்குரிய சத்திய வசனங்களை நமக்கு தந்தருளி தியானம் செய்து வருகைக்கின்ற ஆயத்தமாகும்படி கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்ய ஒரு இமைப்பொழுது நம்முடைய கண்களை மூடி மகிமையின் பிதாவாய் தேவனை நோக்கி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான பரம பிதாவே, கல்வாரியின் தேவனே, காருண்யமான மகிமையின் ஆவியாகிய ஒன்றான தந்தையே, உம்முடைய வருகை நாட்கள் மிகவும் சமீபித்துக் கொண்டிருக்கின்றபடியினால் சபை பரிசுத்தமடையவும் சபை பிதாவின் மகிமைக்கு ஏற்ற கனிகளை கொடுத்து மகிமையை சுதந்திரித்துக் கொண்டு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள தகுதி அடைய வேண்டும் என்று அதற்குரிய ஆயத்தங்களை அடைய வேண்டும் என்று எங்களில் எதிர்பார்க்கின்றபடியினால் ஆண்டவரே, உம்முடைய நாளுக்கென்று நாங்கள் பூர்ண பரிசுத்தவான்களாய் காணப்படவும் சபைகள் பரிசுத்தமடையவும் எங்களில் எதிர்பார்க்கின்றபடியினால் அதற்கு ஏற்றதான் நம்முடைய சத்திய வசனங்களை தந்தருளி தியானம் செய்து அவைகளை கை கொண்டவர்களாய் உம்முடைய வருகைகளை காணப்பட எங்களுக்கு இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினுடைய மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை நாள் மிகவும் சமீபித்துக் கொண்டிருக்கின்றபடியினால் இந்த நாளிலே நம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பானது யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள், பிள்ளைகளையும் பாலுண்கிற குழந்தைகளையும் கூட்டுங்கள், மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவை விட்டு புறப்படுவார்களாக என்று நாம் வாசிக்கிறோம். ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள் என்று தேவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஏனென்றால் யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள், மூப்பரையும் தேசத்தின் எல்லா குடிகளையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திலே கூடி வரச் செய்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அந்த நாளின் நிமித்தம் ஐயோ, கர்த்தருடைய நாள் சமீபமாயிருக்கிறது, அது சங்காரம் போல சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது என்று வாசிக்கிறோம். ஆமருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை இன்னும் இரண்டு வருகை இருக்கிறது. ஒன்று ரகசிய வருகை. இந்த ரகசிய வருகையில் தமக்காக காத்து கொண்டிருக்கின்ற பரிசுத்தவான்களை தன்னோடு சேர்த்து கொள்ள அவர் பரிசுத்தமுள்ள தேவனாக வெளிப்பட போகிறார் என்று எபிரேயருக்கு எழுதிய நிருபம் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனபடியினாலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு எபேசியருக்கு எழுதிய நிருபம் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே ஆண்டவர் தம்முடைய சரீரமான சபையை பரிசுத்தமும் பிழை அற்றதுமான மகிமையுள்ள சபையாக தமக்கும் நிறுத்தி கொள்ள தம்மைத்தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார் என்று நாம் அறிய முடிகின்றது. ஆனபடியினால் ஆண்டவர் சபையை தன்னோடு சேர்த்துக் கொள்ளவே வரப்போகிறார். எந்த விதத்திலும் தனிப்பட்ட ஊழியங்களை, தனிப்பட்ட ஊழியர்களை ஆண்டவர் வருகையிலே சேர்த்துக் கொள்வதற்காக அல்ல, சபையையே மகிமையின் சபையாக வளர்ப்பித்து வருகையில் சேர்த்துக் கொள்ள வர இருக்கின்றபடியினால் ஆண்டவருடைய வருகைக்கென்று ஆலயத்திலே பெரியோரையும் சிறியவர்களையும் வாலிபர்களையும் பரிசுத்தவான்களாக்கி அவர்களை ஆலயத்தில் கூடி வரச் செய்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று யோவேல் தீர்க்கதரிசி 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தருடைய வருகையிலே தேவன் சபையை பரிசுத்தப்படுத்த அழைப்பு கொடுக்கிறார். பரிசுத்தமான மகிமின் சபை எதுவோ அதையே அவர் வருகையில் சேர்த்துக் கொள்கிறார். பொதுவாக சபை என்றால் வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாயிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் சபையை ஒரு வீட்டிற்கு ஒப்பாக சொல்கிறார். ஒரு வீடு என்றால் அங்கே தகப்பன், தாய், பிள்ளைகள் யாவரும் சேர்ந்ததே வீடு. அதே போல சபை என்றால் அப்போஸ்தலர், தீர்க்கதரிசி, சுவிசேஷகர், போதகர், மேய்ப்பர், விசுவாசிகள் இவர்கள் அனைவரும் சேர்ந்ததே தேவனுடைய ஆலயம் என்ற வீடாக ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். எபிரேயருக்கு எழுதிய நிருபத்திலே 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் நான் வாசிக்கின்ற பொழுது, கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவறிந்தும் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். ஆண்டவர் ஆலயத்தை வீடு என்று சொல்கிறார். அந்த வீட்டில் உள்ள, அந்த ஆலயத்தில், அந்த சபையில் உள்ள ஒவ்வொருவரையுமே தேவனுடைய வீடு என்று சொல்கிறார். நாமே அவருடைய வீடாயிருப்போம் என்று தேவன் சொல்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனபடியினாலே வேதத்திலே நான் வாசிக்கின்றபடி தேவனுடைய வீடு என்றும் தேவனுடைய சபை என்றும் அழைக்கப்படுகிற அந்த சபையில் உள்ள ஒவ்வொருவரும் ஆண்டவருக்குள் பரிசுத்தர்களாக, பரிசுத்தவான்களாக இருக்க வேண்டும். தேவன் தங்கியிருக்கக்கூடிய பரிசுத்தர்களாக காணப்பட வேண்டும் என்பதில் நம் தேவனாகிய கர்த்தர் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். வேதாகமத்திலே ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. முந்தின ஆலயத்தின் மகிமை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் விளங்கும் என்று சொல்கிறார். ஆம் கர்த்தருடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்த பரிசுத்தவான்கள் அடைய போகிற நன்மைகளை காட்டிலும் புதிய ஏற்பாட்டு காலத்தில் பிந்தின ஆலயம், கிருபையின் காலத்தில் வாழ்கின்ற ஆலயம் என்ற வீடு என்ற பரிசுத்தவான்களான ஒவ்வொருவரும் பரிசுத்தவான்களில் ஐக்கியம் என்ற சபையானது மகா பெரிய மகிமை அடைய போகிறது என்றே நாம் அறிய முடிகிறது. அது கிறிஸ்துவின் மகிமை அடைய போகிறது என்றே நாம் அறிய முடிகிறது. என்னுடைய மகிமையும் கொடுத்து என்று யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்கிறார். நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். புதிய ஏற்பாடு கால பரிசுத்தவான்களுக்கு அல்லது பரிசுத்தவான்களாகிய பரிசுத்தவான்கள் ஐக்கியம் என்ற சபைக்கு தேவன் கொடுக்கக்கூடிய மகிமையானது அது பிதாவுடைய மகிமையாக இருப்பதாகவே நாம் அறிய முடிகிறது. 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் கூட நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிறார். ஆனபடியினால் புதிய ஏற்பாடு கால பரிசுத்தவான்களாகிய நமக்கு, புதிய ஏற்பாடு கால பரிசுத்தவான்களின் ஐக்கியம் என்ற சபைக்கு பிதா தாமே தம்முடைய மகிமையை கொடுப்பதாக நாம் அறிய முடிகிறது. ஆனபடியினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒவ்வொரு பரிசுத்தவானையும் தேவன் தங்கியிருக்கக்கூடிய ஆலயமாக, வீடாக அவர் ஏற்றுக்கொண்டபடியினால் அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்குள் பரிசுத்தர்களாக காணப்பட வேண்டும் என்று நாம் வேதாகமத்தின் மூலமாக நாம் அதிகமாக அறிய முடிகிறது. அவர்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய ஆலயமாக எண்ணி ஏற்றுக்கொண்ட அவருடைய வாழ்க்கையிலே தேவன் சொல்கிற தேவனுடைய அத்துணை சமாதானமும் அவருடைய வாழ்க்கையிலே நிலை கொண்டிருக்கும் என்றே அறிய முடிகிறது. 122ஆம் சங்கீதம் 7வது வசனத்தில் நான் வாசிக்கின்ற பொழுது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று வாசிக்கிறோம். 1ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். ஆமருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் வாசமாயிருக்கக்கூடிய அந்த ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன போது மகிழ்ச்சியாயிருந்தேன். அந்த ஆலயம் என்ற ஒரு பக்தனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க வேண்டும். தேவன் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆலயத்திற்கு சபைக்கு நான் செல்கிறேன் ஆராதிக்க என்று சொல்லுகின்ற பொழுது இந்த பரிசுத்தவானுடைய உள்ளம் ஆண்டவருக்குள் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையில் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறபடி, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு பக்தனுடைய, ஒரு பரிசுத்தவானுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஒரு சபையினுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சமாதானம், சுகம் நிலைத்து நின்ற வாழ்க்கை காணப்பட வேண்டும். ஆமருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே நாம் பல இடங்களிலே நாம் வாசிக்கின்றபடி ஆண்டவர் பழைய ஏற்பாடு காலத்தில் இஸ்ரவேலர்களை அழைத்தார். அவர்களை தேவன் தன்னுடைய வாசஸ்தலமாக ஏற்றுக்கொண்டார். இஸ்ரவேலர்களை தன்னுடைய திராட்சை தோட்டமாக, திராட்சை செடியாக, ஜனங்களை கனி கொடுக்கும் கொடிகளாக தேவன் ஏற்றுக்கொண்டார். வேதாகமத்திலே புதிய ஏற்பாட்டு காலத்திலும் நான் வாசிக்கின்ற பொழுது யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நான் வாசிக்கின்ற பொழுது, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும், அதை சுத்தம் பண்ணுகிறார். 5ஆம் வசனத்தில் நான் வாசிக்கிறோம், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்கிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனாய் கர்த்தர் திராட்சை செடியாகவும் சபையில் உள்ள ஒவ்வொரு பரிசுத்த பிள்ளைகளும் கொடிகளாகவும் அவரில் நிலைத்திருக்கக்கூடிய சபையானது அவருக்கு மிகுந்த கனிகளை கொடுக்கும். ஆண்டவரோடு ஐக்கியம் கொள்ளாத சபை, ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு வாழாத ஒரு ஆத்துமா நிச்சயமாக கனி கொடுக்க மாட்டாது என்று வேதாகமத்திலே நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே, அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யூதாவின் மனுஷரே. அவர் நியாயத்துக்கு காத்திருந்தார், இதோ கொடுமை, நீதிக்கு காத்திருந்தார், இதோ முறைப்பாடு என்று சொல்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்று ஒரு சபையை, ஆலயத்தை கட்டி கொடுத்தார். அந்த ஆலயத்தில் ஆராதிக்கக்கூடிய அந்த ஆலயத்தை சார்ந்த இஸ்ரவேலருடைய 12 கோத்திரத்தாரை தேவன் திராட்சை தோட்டம் என்று சொல்லுகிறார். அந்த இஸ்ரவேல் திராட்சை தோட்டம், கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலி வம்சமே. ஆக தேவன் வாசம் பண்ணக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளானவர்களாக இந்த இஸ்ரவேலர்களை தேவன் ஒரு திராட்சை தோட்டமாக இஸ்ரவேலர்களை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர்களில் தேவன் எதிர்பார்த்த கனியோ அவர்கள் கனி கொடுக்காமல் அவர்கள் பொய்யின் கனியை கொடுத்தார்கள் என்றெல்லாம் நாம் பல இடங்களிலே நாம் வாசிக்க முடிகிறது. ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். இஸ்ரவேல் பலனற்ற திராட்சை செடி, அது தனக்குத்தானே கனி கொடுக்கிறது. அவன் தன் கனியின் திரளுக்கு சரியாய் பலிபீடங்களை திரளாக்குகிறான். தங்கள் தேசத்தின் செழிப்புக்கு சரியாய் சிறப்பான சிலைகளை செய்கிறார்கள். 13ஆம் வசனம், அநியாயத்தை உழுதீர்கள், தீவினையை அறுத்தீர்கள், பொய்யின் கனிகளை புசித்தீர்கள், உங்கள் வழியையும் உங்கள் பராக்கிரமசாலிகளின் திரளையும் நம்பினீர் என்று வேதம் சொல்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இஸ்ரவேலர்களுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்தார் சாலமோனை கொண்டு. அங்கே ஆராதனை செய்த இஸ்ரவேல் 12 கோத்திரத்தார் அனைவருமே ஆண்டவர் தங்கியிருக்கக்கூடிய ஒரு திராட்சை தோட்டமாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் அந்த திராட்சை தோட்டமாக ஏற்றுக்கொண்ட திராட்சை தோட்டத்தில் உள்ள ஊழியர்கள் ஆனாலும் சரி, விசுவாசிகளாகிய இஸ்ரவேலர்கள் ஆனாலும் சரி, அவர்கள் ஆண்டவருக்கு கனி கொடுக்க மறுத்தார்கள். அவர்கள் அநியாயத்தை உழுதார்கள், தீவினையை அறுத்தார்கள், பொய்யின் கனியை புசித்தார்கள். வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு பிரியமற்ற பாவக்கிரியைகளை செய்து அவர்கள் தனக்குத்தானே கனி கொடுத்ததாக நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனபடினாலே தேவனாய் கர்த்தர் அவர்களை இந்நாள் மட்டும் அவர்களுக்கு ஆலயம் இல்லாதபடி சிற்றாலயங்களிலே அவர்கள் ஆங்காங்கே கூடி ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் மீட்பின் மேசியாவை அவர்கள் இன்னும் கண்டடைந்து கொள்ளக்கூடாதபடி ரட்சிப்புக்கு அவர்கள் தூரமாய் போயிருக்கிறதாக நாம் வேதத்தின் மூலமாக அறிய முடிகிறது. ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கூட நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. கன்மலையின் மேல் குதிரைகள் ஓடுமோ? அங்கே ஒருவன் மாடுகளால் உழுவானோ? நியாயத்தை நஞ்சாகவும் நீதியின் கனியை எட்டியாகவும் மாற்றினீர்கள் வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் கனியை எதிர்பார்த்தார். இஸ்ரவேல் சபையிலே இஸ்ரவேலின் யாக்கோபு 12 கோத்திரங்களிலே கனியை எதிர்பார்த்தார். நீதியின் கனியை அவர் எதிர்பார்த்தார். ஆனால் அவர்களோ ஆண்டவருக்கு எட்டின் கனியை கொடுத்தார்கள். ஆனபடியால் அவர்கள் இந்நாள் மட்டும் தேவனுடைய ரட்சிப்பை இழந்து போனதாக நாம் அறிய முடிகிறது.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறபடி ரோமருக்கு எழுதிய நிருபம் 7ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் விதமாக வாசிக்கிறோம். நாம் மாம்சத்திற்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்திற்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயவங்களிலே பலன் செய்தது என்று வாசிக்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு இடம் கொடுத்தார்கள். அதை போலவே ரோமாபுரி திருச்சபையிலே அவர்கள் ஆண்டவரால் எதிர்பார்க்கக்கூடிய ஆவிக்குரிய கனியை கொடுக்காமல் மாம்சத்திற்கு உட்பட்டிருந்த மாம்சத்தின்படியான பாவ இச்சைகள் மரணத்துக்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதானவர்களாய் இந்த ரோமாபுரி திருச்சபை வாழ்ந்ததாக நாம் அறிய முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை நீங்கள் சபையாய் ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், மூப்பர்களை ஏற்படுத்துங்கள், முதியோரை கூட்டி சேருங்கள், வாலிபர்களை கூட்டி சேருங்கள் தேவன் நாட்களே நமக்கு அழைப்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் சபையானது இன்னும் பாவக்கனியை, பாவத்தின் சம்பளம் என்ற மரணக்கனியை சபைகளில் காணப்படுகிறதா என்றால் நிச்சயமாக கர்த்தருடைய வருகையிலே இவர் எப்படி சேர்த்துக் கொள்ளப்பட போகிறார்கள்? எபேசியருக்குரிய நிருபம் 5ஆம் அதிகாரம் 6 முதல் நாம் வாசிக்கின்ற பொழுது, இப்படிப்பட்டவைகள் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. 4-5 வசனங்களை வாசிக்கின்றேன். அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், சோத்திரம் செய்தலே தகும், உபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரகாரைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே என்று வாசிக்கிறோம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். இந்த கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வர காத்திருக்கிறபடினால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு, வீணான பாவ ஜீவங்களினாலே நீங்கள் உங்களை மோசம் போக்கி கொள்ளாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி அருமையான ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். 2 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5 முதல் நாம் வாசிக்கின்ற பொழுது, இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோட தேவபக்தியையும், தேவபக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பை கூட்டி வழங்குங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. 8ஆம் வசனத்திலே, இவைகள் உங்களுக்கு உண்டாகியிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாயிருக்க ஒட்டாது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவைகள் உங்களுக்கு உண்டாகியிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாயிருக்க ஒட்டாது.
இந்த பாவக்கிரியைகளை நீங்கள் செய்யாமல் ஆண்டவருக்குரிய ஆவியின் கனிகளை நீங்கள் கொடுக்கின்றவர்களாய் காணப்படுவீர்களானால், வேதாகமத்திலே நாம் வாசித்திருக்க முடிகிறது. கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே ஆவியின் கனிகளை குறித்து நாம் அதிகமாய் அறிந்தவர்களாயிருக்கிறோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களில் வாசிக்கின்றபடி, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். நீங்கள் ஆவிக்குரிய கனிகளை கொடுத்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? வேதாகமத்திலே ஆவிக்குரிய கனி கொடாதபடி நாம் மாம்சத்தின்படியான ஊழியம் செய்ய, மாம்சத்தின்படியான அனித்தியமானவர்களுக்காக ஊழியம் செய்ய நாம் காணப்படுகின்றவர்களாய் இருப்போமானால் கர்த்தருடைய வருகையிலே நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதே. வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். தீத்துவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9, 12 வசனங்களில் வாசிக்கின்றபடி, ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாயிருக்கும்படி நான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாயிருக்க வேண்டும். 12ஆம் வசனம், கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர் தீர்க்கதரிசியானவன் சொல்லியிருக்கிறான் வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவர் வருகையிலே நாம் சேர்த்து கொள்ளப்பட பூர்ண பரிசுத்தவத்தை அடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆனபடினாலே ஒரு சபை என்றால் அங்கே ஆரோக்கியமான உபதேசத்தை நாம் உபதேசிக்க வேண்டும். அனித்தியமானவர்களுக்காக, அருவருப்பான ஆதாயத்துக்காக, வயிற்று பிழைப்புக்கு அடுத்த உபதேசங்களை நாம் சொல்லாமல், சபை என்றால் அதற்கு அசிவார உபதேசம் உண்டு. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசி என்பவர்களை கொண்டு கட்டியெழுப்பப்படக்கூடிய சபைக்கு அசிவார உபதேசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 7 உபதேசங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி போன்ற 5 விதமான ஊழியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 9 விதமான வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக சபை என்றால் அதற்கு ஆரோக்கியமான உபதேசத்தை நாம் சொல்ல வேண்டும். 2 தெசலோனிக்கேயருக்கு எழுதிய நிருபம், அதாவது தெசலோனிக்கேயருக்கு எழுதிய 2ஆம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், அவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருந்தும் அவருடைய வல்லமை பொருந்திய மகிமையில் இருந்தும் நீங்கலாகி நித்திய அழிவாய் தண்டனை அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி போன்ற பாவ கிரியைகளை, அக்கிரமமான அருவருப்பான கிரியைகளை பின்பற்றி ஆராதனை செய்கிற சபைகள் அவர் நித்திய மகிமை இழந்து போவார்கள்.
அவருடைய வல்லமை பொருந்திய மகிமையிலிருந்தும் நீங்கலாகி நித்திய அழிவாய் தண்டனை அடைவார்கள் என்று நான் வேதம் சொல்லுகிறது. தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நீ கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை கொண்டிரு என்று வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆரோக்கியமான வசனங்கள் சட்டத்தை கை கொண்டிரு. ஒரு சபையிலே உபதேசம் என்றால், சத்தியத்தை பிரசங்கிக்கிறோம் என்றால், அந்த சபையிலே சத்தியத்தை சட்டமாக கை கொண்ட சபையாக அது இருக்க வேண்டும். வேத வசனங்களை கை கொண்ட சபையாக இருக்க வேண்டும். வேதாகமத்திலே நான் வாசிக்கிறபடி 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறபடி, அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாய் இருக்கிறது என்று வாசிக்க முடிகிறது. ஆனபடி நாளை கர்த்தருடைய உன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். வருகையிலே நீ சத்தியவானாய், சத்தியமுள்ள சபையாய், பரிசுத்தமுள்ள சபையாக நீ ஆயத்தமாக வேண்டும் என்றால் அந்த சபைக்கு வேதவசனமே அதற்கு ஆதாரமாக இருக்க வேண்டும். வேதவசனம் அதற்கு தூணாக இருக்க வேண்டும். இப்படி போன்ற ஆரோக்கியமான உபதேசத்தினால் புத்தி சொல்லவும் எதிர்பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவராயிருக்கும் வேண்டும் என்று நாம் வாசிக்க முடிகிறது. தொடர்ந்து தான் போதிக்கப்பட்டதற்கு ஏற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே சபைகளிலே பிரசங்கம் பண்ணுகிறார்கள். அந்த பிரசங்கத்தின்படியான வசனத்தின்படி இவர்கள் ஜீவிக்கிறது இல்லை. இவர்கள் மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறார்களே தவிர தனக்கான பிரசங்கமாக இருப்பதில்லை. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவருடைய வருகை நாட்கள் சமீபித்துக் கொண்டிருக்கிறபடியால் ஆண்டவருடைய வருகையிலே சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பரிசுத்தமான சபையில் உள்ள ஊழியர்கள் உபதேசங்கள் பிரசங்கங்கள் எல்லாம் தான் போதிக்கப்பட்டதற்கு ஏற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாயிருக்க வேண்டும் என்று தீத்துவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராகிய இயேசுவின் வருகையிலே ஆண்டவருடைய வருகைக்கென்ற ஆயத்தப்படுத்துகின்ற சத்தியத்தை மாத்திரம் கை கொண்டு உபதேசித்து தியானம் செய்கின்றவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கு மாறாக நாட்களிலே கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர் துஷ்டமிருகங்கள் பெருவயிற்று சோம்பேறி என்று வேதம் சொல்லுகிறது. கிரேத்தா தீவில் உள்ள சபையில் உள்ள ஜனங்கள் ஊழியர்கள் ஓயா பொய்யர், பொய்யவே முதலீடாக கொண்டு சபைகள் இன்றைக்கு இயங்குகிறதை நாம் அறிய முடிகிறது. பெருவயிற்று சோம்பேறிகளாக ஊழியத்திற்கு சென்றால் அங்கு நன்றான ஆகாரம் புசிக்க வேண்டும், நிறைந்த காணிக்கைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைகளை எதிர்பார்த்து செல்லுகிற ஊழியங்கள் காணப்படுகிறதே தவிர ஆரோக்கியமான சட்டத்தை உபதேசமாக அறிவித்து அறிவிக்கப்பட்ட வேத வசனங்கள் படியான வாழ்க்கை வாழ்ந்து உங்களுக்கு போதித்து புத்தி சொல்லுகிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள் என்று தேவன் சொல்லுகிற வசனத்திற்கு ஏற்றபடியாய் மாதிரியானவர்களாய் இராதபடி தங்களுடைய ஊழியத்திற்கு மாறான நிலையில் காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். இந்த இஸ்ரவேலர்கள் அப்படியா இருந்தபடியால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை தேவன் அவர்களை இந்நாள் மட்டும் புறம்பாக்கி போட்டார். அதற்கு ஏற்றபடியான ஊழியம், சபைகள், ஆராதனைகள் காணப்படுமானால் அங்கே பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்ய மாட்டார். பரிசுத்த ஆவியானவர் இல்லாவிட்டால் பரிசுத்த ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்ற கர்த்தருடைய வசனத்தின்படி பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடுகள் இல்லாதபடியினால் அங்கே பரிசுத்தம் நிலைநாட்டப்படுவதில்லை. பரிசுத்தம் நிலைநாட்டப்படாதபடியால் கர்த்தருடைய வருகையில் அவர் காணப்பட மாட்டார்கள். ஆனபடியால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், பரிசுத்த உபவாச நாளை நியமிங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள். சபைகள் தோறும் உபவாசத்தை அறிவிக்க வேண்டும், பாவங்களை எதிர்க்க வேண்டும், பாவத்தின் அதிபதியா சாத்தானை எதிர்த்து வீழ்த்த வேண்டும், பரிசுத்தத்தை சபையில் நிலைநாட்ட வேண்டும், வருகைக்கென்று ஆயத்தமாக வேண்டும். தேவன் தாமே தம்முடைய ஆவியானவரால் இந்த பரிசுத்தமாக்குதல்களை ஒவ்வொரு சபையிலும் ஸ்திரப்படுத்தி உறுதிப்படுத்தி பூர்ண பரிசுத்தவான்கள் அவர்களை சேர்ப்பித்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வாராக. தேவன் தாமே தமது வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான ஆண்டவரே, கர்த்தருடைய நாள் மிகவும் சீக்கிரமாய் இருக்கிறபடியினால் சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், உபவாசத்தை அறிவிங்கள், மூப்பர்களை ஏற்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள் என்று சொன்ன ராஜா, உடைய சபையை நீர் பூர்ண பரிசுத்த சபையாக வளர்ப்பித்து அது தன் புருஷனுக்காக ஆயத்தமாகின்ற சபையாக ஆயத்தமாகி, அது தன் பிதாவின் மகிமை பொருந்திய மணவாட்டியாக ஆயத்தமாகி இந்த வரிகளை சேர்த்து கொல்லப்பட கர்த்தர் தம்முடைய ஆவியானவரை சபைகள் எல்லாம் சபைகள் எங்கும் நீர் அனுப்பி கொடுத்து ராஜா, சபைகளிலே ஆவியானவருடைய செயல்பாடுகள் முற்றுமுடிய நிலைநாட்டப்பட்டு சபைகள் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள ஆயத்தப்படுத்த கெஞ்சுகிறோம். நன்றி பிதாவே, நன்றி. துதி கன மகிமை எல்லாமே கெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினுடைய மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
இலவச திருமண தகவல் தொடர்பு மையம். மறுபிறவியின் ரட்சிப்பை அடைந்த மணமக்கள் கீழ்காணும் விவரங்களுடன் எங்களை தொடர்பு கொள்ள உங்கள் முகவரி, பெயர், பிறந்த தேதி, தொலைபேசி எண்கள், உயரம் மற்றும் கல்வி தகுதி ஆகிய முழு விவரங்களை தெரிவிக்கவும்.
ஜெப உதவி மற்றும் VCD தேவைக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் ஐ ஆசீர்வாதம், 181/1, பெத்தேல் ஹோம், தியாகராய நகர், காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 0451 2452162, 9443464957. Email ID pastorasirvatham@hnjbc.org.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.